வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் இருக்கிற tvs ஷோரூமில் நிற்கிறோம். இங்கே வந்து தற்சமயம் tvs கம்பெனியின் எல்லா வகையான மோட்டார் சைக்கிள்களும் பழைய விலையிலேயே விற்பனைக்காக நிற்கி. ஏனென்றால் தற்சமயம் டேக்ஸ் கூடினத்தால் எல்லாம் புது விலைக்கு மாறிக்கொண்டிருக்கு. தற்சமயம் இது வந்து பழைய விலையிலேயே இருக்குது. அதை விட 1 லட்சம் ரூபாயும் சில சைக்கிளுக்கு, சில சைக்கிளுக்கு 50,000 ரூபாயும் டிஸ்கவுண்ட்டில் போகுது. நாங்கள் இந்த சைக்கிள்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷோரூம் மேனேஜரோட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வாங்க தம்பி. மற்ற இப்போ அந்த டேக்ஸ் கூட்டினத்தால கம்பெனிகள் மோட்டர் சைக்கிள் இந்த விலையை கூட்டுறன்ற மாதிரி கதைக்கிறாங்க, உண்மைதானே?
அரசாங்கத்தை டேக்ஸ் கூட்டப்பட்டிருக்கு. எவ்வளோ பெறுமதி என்ன கூட்டுமெண்டு எங்களுக்கு என்ன அப்ரூவல் அறிவிக்க வரையில.
ஆனால் கூட போகுது.
கூட போன்னு அறிவிச்சிட்டாங்க. எவ்வளோ பெறுமதி என்னன்னு சொல்லுங்க.
மற்ற உங்கள்கிட்ட ஐக்யூ மோட்டார் சைக்கிள் 1 லட்சம் ரூபா விலை கழிவில் போகுதோ?
1 லட்சம் ரூபாய்.
அது என்ன மாதிரி அதை சொல்கிறீங்களே?
அதாவது மூன்று பைக்கும் மூணு பிரைஸ்ல இருக்குது.
அது என்ன மாதிரி? மூன்று ப்ரைஸில் இருக்குது, மூன்று பைக்கு.
பிரைஸ்ல இருக்குது.
ஓ.
இந்த மாடல் வந்து 9,99,000 ரூபாய் போகுது. 1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட்.
1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட். டிஸ்கவுண்ட் கழிச்சு?
டிஸ்கவுண்ட் கழிச்சு 899 கிட்ட வரும், ஒன்பது வரும்.
899, 999, 899க்கு வருது.
1 லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் வரும்.
இதுக்கு பொரண்டி இருக்கு இந்த ஐக்யூ?
5 இயர்ஸ் வாரண்டி, பேட்டரிக்கும் மோட்டருக்கும் 5 இயர்ஸ்.
பேட்டரிக்கும் மோட்டருக்கும் 5 வருஷ பொரண்டி இருக்கு. அடுத்து இது என்ன மாதிரி இது இந்த விலை?
இது இந்த பிரைஸ் வந்து 799.
799.
50,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
50,000 டிஸ்கவுண்ட்னா 749 வருமே. இது 749. இதுக்கு 50,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. இதுக்கும் அதே மாதிரி தான் 5 வருஷம் புரண்டி இருக்கு.
இது சிங்கிள் பேட்டரி, அதுக்கு டபுள் பேட்டரி.
இதுக்கு சிங்கிள் பேட்டரி. இதுக்கு இது எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
இது வந்து 75 கிலோமீட்டர் ஓடும் ஃபுல் சார்ஜுக்கு.
75 இது ஓடும்.
கிலோமீட்டர் ஓடும்.
இது 100 கிலோமீட்டர். அதான் இந்த டபுள் பேட்டரிக்கும் சிங்கிள் பேட்டரிக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற புரண்டி எல்லாம் ஒரே மாதிரி தானே?
மூன்றுக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி.
மற்ற இது இந்த மாடல்?
இது வந்து டிஎஸ் நைன் தான். இது வந்து 10,99,000.
1099, 1 லட்சம் டிஸ்கவுண்ட்ண்டா 999, 999. மற்ற இன்டோக்கள் என்ன?
839.
839. எது?
கழிச்சு சிவப்பு கலர், ப்ளூ. இதுல சிவப்பும் ப்ளூவும் இருக்கு.
899.
899 பிரைஸ்.
பிரைஸ்.
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு 839.
டிஸ்கவுண்ட் எவ்வளோ கழிக்கிறீங்க?
60,000 டிஸ்கவுண்ட் இருக்கு.
60,000 கழிச்சு எவ்வளவு?
839.
839. இதில் மாடல் என்னம்மா எத்தனை இருக்கு?
இதுல மாடல் வந்து ரெட்டும் ப்ளூவும் இருக்குது.
ரெட்டும் ப்ளூவும். மற்ற அந்த டிஸ்க் பிரேக்
இல்ல.
இது வந்து டிஸ்க் பிரேக் இல்லை. அது இது வந்து 769.
769.
டிஸ்கவுண்ட் இருக்கா?
கழிச்சு.
டிஸ்கவுண்ட் கழிச்சு 769. இது வந்து நார்மல் பிரேக்.
ஹெட்லைட்டு நார்மல் தானே?
இங்க குமல்.
குமுல் வெல் அது. இது வந்து எல்இடி வெல் டிஸ்க் பிரேக். அதான் வித்தியாசம், இது அந்த விலைன்ற வித்தியாசம். அடுத்தது ரைடர் இருக்கு. ரைடரை பற்றி பார்ப்போம். இந்த ரைடரும் கூடுதலாக இப்போ கடைகளில் இல்லை விற்பனைக்காக. ஏனென்றால் எல்லாம் புக்கிங்களில் இருக்குது. ஆனால் இங்கே கூட விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் மல்லாகத்தில் உள்ள கடையில். தம்பி, இந்த ரைடர் என்ன விலை சொல்கிறீங்க?
இது வந்து 769, 11 இல்லை.
769, 11 இல்லாமல. பதிவுக்கு எவ்வளோ வருது?
ஒரு நாளைக்கு ஒரு மாதம்.
பதிவு காசு வித்தியாசப்படுது.
ஒரு பைக் கணக்கு ஒரு பைக் அது என்ன ப்ரைஸ் தெரியும்.
இது வந்து 63 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். இது ஒரு சக்ஸஸ் மாடலாக இப்போ sri lankaவில் போய்க்கொண்டிருக்கு. கூட புக் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கு. சில கடைகளில் விற்பனைக்காக இருக்குது. இப்போ அந்த 50% டேக்ஸ் விலை கூடுறபடியாக சைக்கிள்கள் எல்லாம் விலைப்பட்டு கொண்டிருக்கு. அதை விட இனி விலையும் கூட போகுது. எடுக்கிற நீங்கள் கொஞ்சம் முந்திக் கொள்ளுங்க. அடுத்தது XL 100. இது வந்து பொதுவாக வயசான ஆட்கள்ல இருந்து ஒரு அளவான எல்லாரும் பொதுவாக ஓடக்கூடிய சைக்கிள் தான் XL 100. இது வந்து டிவிஎஸ். இந்த சைக்கிளும் இனி வருங்காலங்களில் விலை கூடுற மாதிரி சொல்லினா. இது என்ன விலைன்னு கேட்போம். இது இந்த விலை வந்து 3,99,900, அதாவது 4 லட்சம் என்று வையுங்க. ஆனால் இனி வருங்காலத்தில் இது வந்து விலை கூடுமென்ட்டு இவன் அறிவிச்சிருக்குன்னா எவ்வளோ வந்து தெரியாது. இங்கே நிற்கிற சைக்கிள்கள் எல்லாம் விலை கூடும், எவ்வளோ வந்து தெரியாது. இங்கே நிற்கிற சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த ஷோரூம் மேனேஜர் நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. மல்லாகம் சந்திக்க அருகாமையில்.